சின்ன நாய்க்குட்டி, செல்லமான நாய்க்குட்டி.
ரெண்டு அம்மாள் ஒரு ஆறாலும் ஓடியா ஆடுங்க, வாங்க ஓடியா. நீங்க வடிவாடு புள்ள பாத்தாடும் பாத்தாடு வடிவாடு வடிவாடு. புள்ளிப்பா புள்ள எங்க அவ புடவ கட்டுன புள்ளரிக்கா. ஆட்டம் காணாது. வா ஆடுங்க வாங்க, பெரிய ஆடுங்க பெரிய ஆடுங்க. மிக்க உன்னமா தான் ஆடுறாள் வடிவாடு. பிள்ளைங்க தான் போடுவான், பிள்ளைங்க ஏத்த மாதிரி. இப்ப இடுப்புல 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 ஆடு இடுப்பாட்டி. ஆமா இங்க இங்க
இப்போ கொஞ்சம் டச் விட்டு போயிருக்கேன். ஆரம்பிக்கிறேன்டா, மறுபடியும் ஆரம்பிக்கிறேன்.
ஓகே தங்கச்சி குட்டி வணக்கம். வணக்கம் கும்ரன். அப்படியா? ரைட், என்ன பேர் பிள்ளையம்மாக்கு? ஆருத்ரியா. என்ன எல்லாம் பறக்குது ஆருத்ரி? காத்து இன்றைக்கு சரியான இன்றைய காலமும் சூறாவளி காத்து அடிச்சது. ஆ ஆறு விட்டது சூறாவளி காத்து? கடவுளை விட்டவர். அப்ப ஆறு விட்டது? அப்பாவே அம்மாவே பெரியப்பா சித்தப்பா தெரியாது, ஆறுன்னு தெரியாது. வேற கத்துறது இப்ப கத்துற மேறது சொந்தக்காரரு. சொந்தக்காரர் சொந்தமா உங்களுக்கு? சொந்தம் இல்லையே. சரி ஓகே. அப்ப ஆருத்ரா குட்டிக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். ஓகே, எத்தனாவது பர்த்டே? மிக்கி கை தருது கொடுங்க, பாவம் மிக்கி கை கொடுங்க. மற்ற கை மற்ற கை. ஆ சூப்பரா, அதை வச்சு கையில். Okay right. சரி, அப்ப ஆறாவது பர்த்டே பிள்ளைக்கு. அப்ப ஸ்கூலெல்லாம் போற நீங்களா? நல்லா படிப்பீங்களா? நல்லா படிப்பீங்களா? அது சரி, நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. எப்படி? ஆ என்ன ஒரே ஸ்கூலா?
நாங்க நாலு பேரும் ஒரே ஸ்கூல்.
தெரியுது, வாளுகள் ஆட சொன்ன ஆட இயலாது, ஒரே ஸ்கூலா? ஆ நீங்க ரொம்ப அழகா இருக்கீங்க. எப்படி கியூட்டா இருக்கீங்க, சமத்து பிள்ளையா, ஜப்பியா, வடிவா, நல்ல கேஸ்ட் எல்லாம். யார் இந்த கேஸ்டில் பார்த்தது? யாரு கேர் ஸ்டைல் விட்டது பிள்ளைக்கு? அம்மாவா? நீங்களே விட்டீங்களா? உங்ககிட்ட புற என்னவா இப்ப வடிவா இருக்கு. அப்ப எத்தனையா பிள்ளையா வார நீங்கள்? எத்தனையா பிள்ளையா வார நீங்கள்? அஞ்சாம் பிள்ளையோ? அப்ப நீங்க ஓராம் பிள்ளை. ஆ நீங்க நீங்க எத்தனாம் பிள்ளை? மறந்துட்டீங்களா?
நானும் ஒரு
நீங்களும் ஓராம் பிள்ளை. சரி சூப்பரா, நாலு பேரும் ஓராம் பிள்ளைகள். சரி ஓகே. அப்ப இன்றைக்கு தங்கச்சி அம்மாக்கு பர்த்டே இல்ல? அப்ப நாங்க வந்து T N D surprise delivery இன்றைக்கு உங்களுக்கு நிறைய பரிசு கொண்டு வந்தாங்களே, நிறைய பரிசு கொண்டு வந்தாங்க. சரியா? அப்ப ஒவ்வொன்றா அண்ணா தர போறேன், நீங்க வாங்க போறீங்க. சரியா? ஒரு சாக்லேட் பாஸ்கெட் வந்தது. ஆ கீழே வைங்க வா. சரி, இது என்னன்னு சொன்னால் நீங்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட எல்லாம் ஷேர் பண்ணி சாப்பிடணும். என்ன தனியை சாப்பிட்டா பல்லெல்லாம் சூத்தப்பட்டு கொட்டுன்று பல்லு கொட்டுன்றது சின்ன சின்ன பிள்ளைக்கு கொட்டு கொட்டுன்றதே கொட்டுண்டே இல்லையோ? கொட்டுனதே நம்ம கொட்டுமே என்ன? அப்ப அளவா சாப்பிடணும் சொக்கா என்ன? சரி ஓகே, அங்கால வச்சிருக்கட்டுமா. அடுத்தது பிள்ளைக்கு பெரிய ஒரு பாக்ஸ்ல ஒரு கிஃப்ட் வந்து என்னன்னு தெரியுமா? என்னன்னு தெரியாதா? உடைச்சு பாப்பா நாங்க. அப்பா இருக்கு, உடைச்சா கொடுங்க, அங்கால வாங்கி உடைச்சு கொடுங்க, பின்னால வாங்க. பொம்மை வந்திருக்கா? வா எடுங்க, வா மல்லி பாப்போம். தூக்கி கொடுங்க, தூக்கி கொடுங்க.
தூக்குவீங்களா? பிள்ளைய விட பெரிய பொம்மை உங்களுக்கு பாரமா இல்லையா பிள்ளைக்கு? சரி பிறகு விளையாடுங்க பொம்மை குட்டியோட. என்ன பொம்மை குட்டி பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கா? ஆ right super. Teddy பாவம் இல்ல, அதுக்கு அடி கூட என்ன? கடிப்பீங்களா? அடிப்பீங்களா? கொஞ்சுவீங்களா? அப்ப ஆ கொஞ்சுவீங்க. இஞ்சர்றா அப்ப போவேங்க அண்ணா கூட அப்பா சொல்லணுமா? காத்தா கிடக்கப்ப காலம் என்ன காத்தன. சரி ஓகே சூப்பர் ரைட். அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னால் தங்கம்மாவுக்கு ஒரு சரஸ்வதி வந்திருக்கா. யாரு இது? கிழவைங்க யாரு இது? ஆ அப்ப சரஸ்வதி தேவி என்ன கொண்டு வந்திருக்கா? மாலையெல்லாம் போட்டு என்ன கொண்டு வந்திருக்கா பிள்ளைக்கு?
காசு
காசு கொண்டு வந்திருக்கா. என்ன என்னதுக்கு காசு பிள்ளைக்கு?
வேலைக்கு
பர்த்டேக்கு காசு. என்ன செய்ய போறீங்க காசை வச்சு? இந்த காசை வச்சு நீங்க என்ன செய்ய போறீங்க?
படிக்கணும்.
படிக்கணுமா? என்ன படிக்கிறதுக்கு என்ன வாங்க போறீங்க? அப்ப
பென்சில் அழிகள்.
அலி ரப்பர் ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு அலி ரப்பர் வாங்க போறீங்க. சரி சூப்பர். வாங்கி வீடு ஃபுல்லா அழிப்போம் நாங்கள் அப்படி. என்ன அப்ப இந்த வடிவான முடியும்னு தெரியும் எங்களுக்கு. சிலிப்பு காலம் வந்துட்டு போட்டோம் கடுப்பா கிடக்கு. நாங்கள் வளர்க்குறீங்க சோட் சோட்டா வெட்டுறது எங்கடா வீட்டுல அம்மா அம்மா திட்டுறது எங்களை. வெட்டுங்க வெட்டுங்க நீங்க மட்டும் மலத்தை போட்டு சிலிப்பு கண்டு தெரியும். உங்க என்ன செய்யுங்க? என்ன செய்யுங்க? அப்படி நாங்கள் என்ன செய்யுங்க? என்ன செய்யுங்க? செஞ்சு காடு மாமா இருக்கா. சரி ஓகே சூப்பர். அப்ப நீங்க நல்லா படிக்க வேணும் சரியா? கல்வியை தர்றது யாரு? சரஸ்வதி. Very good. அப்ப நீங்க நல்லா படிக்கணும்னு தான் சரஸ்வதியோட சேர்த்து காசும் கொடுத்து விட்டுருக்காங்க. சரியா? ஹாப்பியா பிள்ளைக்கு பிடிச்சிருக்கா? Okay super. இப்ப லாஸ்டா மாமா கேக் தர போறேன். சரியா? மாமா கேக் தர போறேன். கேக் தந்தது பிறகு நான் கேக்கெல்லாம் வெட்டி சாப்பிட்டு எல்லாம் போவோமே நாங்கள் ஹாப்பி பர்த்டே எல்லாம் பாடி பிள்ளைக்கு. அப்ப யாரு கொடுத்தது பரிசு பிள்ளைக்கு?
சரஸ்வதி.
சரஸ்வதி கொடுத்தவா? சரி, ஒருவேளை சரஸ்வதி ஆக்களுக்கு வேற எது? பிள்ளை கிஃப்ட் எல்லாம் கொடுத்தது யாரு? இவ்வளவு கிஃப்ட் கொடுத்தாங்க யார் அது? யாரு?
மாமா.
மாமா நிக்கிறாரா? எங்க நிக்கிறார் மாமா?
உங்களை காட்டுறாரு நீ கொடுத்தபடியா.
யாரு? ஓ நான் கொடுத்தனானா? மாமா தான் கொடுத்தனான். ஆனா வேற ஒரு ஆள் கொடுக்க சொன்னதே. இந்த கிஃப்ட் எல்லாம் அனுப்பினது வேற ஒரு ஆள். மாமா தானே கொண்டு வந்து உங்களுக்கு கொடுத்த நான். ஓ ஆனா கிஃப்ட் அனுப்பினது வேற ஒரு ஆள். யார் அந்த வேற ஒரு ஆள்? வெளிநாட்டுல உங்களுக்கு ஆக்கள் இருக்கணும் யாராவது? யார் இருக்கணும்? இல்லையோ? அம்மா இங்கே வரலாம், மரியாதை வரலாம். அம்மாடா ஒண்ணு பண்ணி சொல்லிட்டு மற்றது. ஓ அது வழியில படிக்கிறேன் படிக்கிறேன். கிளை கிளை கிளை. யாரம்மா கொடுத்தது? அத்தை எங்க நிக்கிறா? கனடாவிலையோ? இப்ப கொஞ்சம் முதல்ல இல்லையண்டிங்க. யாரும் ஒருத்தர் இல்லையண்டிங்க. ஆ வெளிநாட்டுல ஆக்கள் இல்லையா உங்களுக்கு? இல்லையா?
இருக்கு.
இருக்கணும். யாரா இருக்கணும்? விளங்க இல்ல.
செவன்.
சாமியத்தை,
சமினி அத்தை, சாமினி அத்தனையா? சாமினி அத்தை. ஆ வேற?
குட்டியத்தை,
ஆ எத்தனை அத்தை மொத்தமா பிள்ளைக்கு? சரி, அப்ப இது யார் கொடுத்தான்னு சொன்னா வெளிநாட்டுல இருந்து உங்களுடைய யாரு?
சாமியத்தை, சவானியத்தை, குட்டியத்தை, சித்தப்பா,
ஆ ஆ என்னப்பா நிறைய வருது லிஸ்ட். இப்ப கொஞ்சம் ஒரு இல்லையென்றாலும் இப்ப நிறைய சொல்றான். இதெல்லாம் நினைக்கிறீங்க வெளிநாட்டுலையோ? என்ற கடவுளே, இப்ப கொஞ்சம் தானே வெளிநாட்டுல ஆக்களே இல்லையண்டியல் இவ்வளவு பேர் இருக்கிறேன் பிள்ளைக்கு. அப்ப இதுல யாரு கொடுத்தது?
மாமா, அப்பம்மா,
ஆ அப்பம்மா நிக்கிறாவே. ஆ ஆ அப்ப யாரு கொடுத்துருப்பீங்க நம்ம இதுல?
தாத்தா, சின்னத்தை,
என்ன பேசுனதுக்கு?
சாமியத்தை,
ஆ அப்ப சாமினி அத்தையும் உங்களுடைய மயூரன் மாமாவும் உங்களுடைய அகன்ன மச்சால் இருக்கா? உங்களுக்கு மச்சால் அவக்கு எத்தனை வயசு அவாக்கு?
சூது, அது
ஆ உங்களோட தங் உங்களோட மச்ச குட்டி மச்சால் என்ன? அப்ப உங்களோட குட்டி மச்சால் அகஞ்சா மச்சாலும் சேர்ந்து தான் இவ்வளோ பரிசும் பிள்ளையை கொடுத்து விட்டுருக்கிறேன். சரியா? பிள்ளை ஹாப்பியா? கேக் பிடிச்சிருக்கா பிள்ளைக்கு? அழகா இருக்கு என்ன கேக்கு? அப்ப என்ன சொல்ல போறீங்க கொடுத்த அத்தைக்கு மாமாக்கு மச்சாளுக்குன்னு சொல்ல போறீங்க? அவ்வளோதானா? நீங்க வளர்ந்து படிச்சு என்ன ஆக போறீங்க? உய பெரிய ஆளா என்ன ஆக போறீங்க? போலீஸா? யாரு கடிக்க போறீங்க? யாரை பிடிச்சி உள்ள போட போறீங்க? இவைகள் மூன்று பேரையும் பிடிச்சி உள்ள போடுவோம் நாங்கள். ஆ ஏன் போலீஸ் ஆகிற ஆசை வந்த பிள்ளைக்கு தெரியாதா? விருப்பமா? இந்த யூனிஃபார்மோட விருப்பமா? ஆ சரியா, ரைட், ஓகே. இப்போ என்னென்னு சொன்னால் பிள்ளைக்கு மட்டும் இல்லை கிஃப்ட், என்னோட ஆளுக்கும் வந்தது. சரியா? அப்பாவுக்கு பர்த்டே முடிஞ்சுதா? எப்போ நடந்தது பர்த்டே அப்பாவுக்கு? கேளுங்க அப்பாட்ட கேளுங்க எப்போ பர்த்டே?
July ten.
July Ten, பத்தாம் தேதி பிறந்தவர் அப்பா. முதலாம் நம்பரே. அப்ப என்னடா இல்லைன்றா? பத்தாம் தேதி பிறந்தா முதலாம் நம்பர் தானே? சரி, அப்பா கூப்பிடுறீங்களா இருக்கா? ஓகே, அப்பா வாங்க இருக்கா? கிட்ட வாங்க அப்பா. ரைட், அப்பாக்கும் ஒரு அழகான மீசை வச்ச கேக் வந்தது. ஏன்னா அப்பா மீசை வைக்கிற குறைவா, ஒரே கிளீன் சேவ் தானா. சரி, அதனால ஒரு மீசை வச்ச மாதிரி ஒரு அழகான கேக் வந்திருக்கு அப்பாக்கு. சரியா? அப்பா வந்து வாழ்நாள்ல கேக் வெட்டுறதுக்கு முயற்சி பண்றதே கிடையாது. யாராவது கொண்டு வந்தாலும் ஆடா போங்கடா கேக் காத்தி நீங்களா சேர்ந்து போறீங்க அப்படியே. அதனால இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி உங்களுக்கும் சேர்த்து கேக் கட் பண்ண சொல்லிட்டான். சரியா? அவ்வளவுதான். ரைட், அப்ப அப்பா கேக் பிடிச்சிருக்கா? எல்லாரும் சேர்ந்து ஹாப்பி பர்த்டே பாட போறீங்க. சரியா? அவையில எல்லாம் கேக் வெட்ட போறோம். ஓகேயா? Okay, super. Birthday to you. Happy birthday to you. Happy birthday dear தங்கச்சிம்மா. Happy birthday to you. Right.
சூப்பரா. ரைட். அப்பா உங்களுக்கு ஹாப்பி பர்த்டே அப்பா, ஹாப்பி பர்த்டே அப்பா, ஹாப்பி பர்த்டே அப்பா, ஹாப்பி பர்த்டே அப்பா. இதான் புது பாட்டா? சரி, ஓகே. ரைட், கட் பண்ணுங்க. ரெண்டு பேரும் கேட்க அப்பா முடியும். கத்தி இந்த கத்தி அப்பா கத்தி பட்டு வாட்டு ரெண்டு கேட்க கொடுங்க. ரெண்டு பேரும் பண்ணுங்க. ரெண்டு பேரும் ஒரே சேம் பண்ணுவோம். டைம் சேம் டைம்ல. சூப்பர்.
சின்ன நாய்க்குட்டி, செல்லமான நாய்க்குட்டி, பள்ளிக்கூடம் விட்டு வந்தால் பாண்டு வரும் நாய்க்குட்டி, பாண்டு வரும் நாய்க்குட்டி. கொஞ்ச நாளும் பக்கம் வந்தால் கொஞ்சி வரும் நாய்க்குட்டி, கொஞ்சி வரும் நாய்க்குட்டி, சின்ன சின்ன நாய்க்குட்டி, செல்லமான நாய்க்குட்டி.
அவ்வளோதான். நாய்க்குட்டிக்கு இவ்வளோ பேர் ஆத்தே மடிவா இருக்கா? நல்லா பாட்டு படிச்சு போட்டியல். வெரி குட். நல்லா படிக்கணும் என்ன? நிறைய பாட்டு படிச்சு போய் பாடமாக வச்சிருவோம். அப்புறம் வாருனா ஓகேயா? ஆடுவோமா ஒரு பாட்டுக்கு?
ஆடுமே.
ரெண்டு அம்மாள் ஏ உள்ள கத்த அதுக்குள்ள பதுக்கி வச்ச ராசா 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 மன்மத ராசா. ஆ திருப்பி உங்களை தான் கால் சுழட்டுது. கணக்கு பன்னெண்டா? Okay, super.